தினம் ஒரு ஆன்மீக கதை. ஸ்ரீ கண்ணன் கதை. தயிர் பானைக்கும் மோட்சம் அளித்த கண்ணனின் அதிசய லீலை. கோகுலத்தின் குட்டி மாயவன் கண்ணன். அவனது ஒவ்வொரு செயலும் லீலை, ஒவ்வொரு லீலையும் தெய்வீக பாடம். அந்த காலையில் யசோதையின் இல்லத்தில் நிகழ்ந்த ஒரு சிறிய சம்பவம் கூட இன்று வரை பக்தர்கள் மனதில் இனிய கதையாக வாழ்கிறது. ஒரு நாள் குழந்தை கண்ணன் தன் தாய் யசோதையின் மடியில் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் பால் பருகிக் கொண்டிருந்தான். தாயின் அன்பும் குழந்தையின் மழலைச் சிரிப்பும் அந்த இல்லத்தையே நிறைத்திருந்தது. அப்பொழுது சமையலறையில் அடுப்பில் வைத்திருந்த பால் பொங்கும் வாசனை வீடு முழுவதும் பரவியது. பால் பொங்கிவிடப் போகிறதே என்று பதற்றமடைந்த யசோதை கண்ணனை மடியிலிருந்து விருட்டென இறக்கிவிட்டு அடுப்பை அணைக்க ஓடினாள். தாயின் பாசத்தில் மூழ்கியிருந்த கண்ணன் திடீரென கீழே வைக்கப்பட்டதால் கோபம் அடைந்தான். சிறு குழந்தையின் கோபம் கூட லீலையாக மாறுமே. அருகில் இருந்த நெய்க்குடத்தை நோக்கி ஒரு கல்லை எடுத்து எறிந்தான். குடம் உடைந்து நெய் தரையில் ஆறாக ஓடியது. திரும்பி வந்த யசோதை இந்த காட்சியை பார்த்து கடும் கோபம் அடைந்தாள். இந்த கண்ணன் செய்யும் சேட்டைகள் எல்லை மீறிவிட்டதே என்று ஒரு கோலை எடுத்து அவனை அடிக்க ஓடினாள். தாயின் கோபத்தை பார்த்த கண்ணன் பயந்து வீட்டை விட்டு ஓடினான். அப்போது தோட்டத்தில் தயிர் விற்றுவிட்டு ஓய்வெடுத்து கொண்டிருந்த வயோதிகர் ததிபாண்டன் அங்கே அமர்ந்திருந்தார். அவருடைய காலி தயிர்ப்பானை அருகில் இருந்தது. கண்ணன் உடனே அந்த காலி தயிர்ப்பானைக்குள் ஒளிந்து கொண்டான். பின்னர் வயோதிக ததிபாண்டனிடம், அப்பா, என் தாய் யசோதை என்னை அடிக்க வருகிறாள், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடினான். கண்ணனின் தெய்வீக லீலைகளை முன்பே அறிந்த அந்த நல்ல மனம் கொண்ட வயோதிகர் உடனே பானையை கண்ணன் மேல் கவிழ்த்து மூடிவிட்டார். யசோதை அங்கு வந்து கேட்டபோது, கண்ணன் இங்கு இல்லை அம்மா என்று பச்சை பொய் சொல்லி அவனை காப்பாற்றினார். யசோதை சென்ற பிறகு பானைக்குள் இருந்த கண்ணன், அப்பா, மூச்சு விட முடியவில்லை, தயவு செய்து பானையை எடுத்து விடுங்கள் என்று சிரித்தபடியே குரல் கொடுத்தான். அப்போது ததிபாண்டன் கண்ணன் சாதாரண குழந்தை அல்ல, அவன் பரம்பொருள் என்பதை உணர்ந்தான். உடனே அவனிடம், கண்ணனே, நீ யாவர்க்கும் மோட்சம் தரவல்ல தெய்வம், எனக்கும் மோட்சம் அளிப்பதாக வாக்கு கொடுத்தால் நான் உன்னை விடுவிப்பேன் என்றான். மாயக்கண்ணன் சிறிது நேரம் குழந்தை போல பாவனை செய்து பிறகு சிரித்தபடி, சரி அப்பா, உனக்கு மோட்சம் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தான். இதை கேட்ட ததிபாண்டன் இன்னொரு நிபந்தனையும் வைத்தான். கண்ணா, எனக்கு மட்டும் அல்ல, என் உயிரை போல நான் காத்து வந்த இந்த தயிர் பானைக்கும் நீ மோட்சம் தர வேண்டும் என்று வேண்டினான். அவனது பாசமும் பக்தியும் கண்ட கண்ணன் மனம் மகிழ்ந்து உனக்கும் உன் தயிர் பானைக்கும் இருவருக்கும் மோட்சம் அளிக்கிறேன் என்று அருள் புரிந்தான். அந்த நொடியிலேயே ததிபாண்டனும் அவன் உயிராய் நினைத்த தயிர் பானையும் தெய்வ அருளால் மோட்சம் பெற்றதாக இந்த லீலை கதை கூறுகிறது. கதையின் ஆன்மீக பாடம். இந்த லீலை நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை உணர்த்துகிறது. இறைவன் பார்வையில் பக்தியே முக்கியம், பொருள் அல்ல. தூய மனதுடன் கேட்கும் எதற்கும் அவன் அருள் உண்டு. ஒரு சாதாரண தயிர் பானைக்கும் மோட்சம் அளித்த கண்ணன் உண்மையான பக்தர்களை எவ்வளவு எளிதில் காப்பாற்றுவான் என்பதை இந்த கதை வெளிப்படுத்துகிறது. நன்றி.